எடியே எடியே ஏண்டி ஏங்க மூக்காயி வருவான்னு சொன்னீங்களே, எனக்கு இப்பதான் மூக்காயியா?
மச்சான் மச் மச்சான் என்னை என்னைய பார்த்தா எப்படி இருக்கு மச்சான் உங்களுக்கு?
ஏண்டி அப்படி தாண்டி இருக்கு. அங்கே ஏண்டி பண்ணிக்கிட்டு இருக்க?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்டி, சுகமா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? சரி சரி. போன வருஷம் இங்கேயா திருவிழா நடக்குதுன்னு சொன்னாங்க.
அங்கே ஏண்டி பண்ணிக்கிட்டு இருக்க? ஆ சரி
அப்படியே ஊருக்குள்ள போகும்ட்டு வந்தேன் மச்சான்.
சரி.
அப்படியே பார்த்தா என் மாமா மச்சாலாம் அப்படி ஓரமா நிக்கிறாங்களே.
ஓ உன் மாமன் மச்சான் நிக்கிறாங்களா?
ஆ கொழுந்தியா வந்திருக்கு இன்னைக்கு, கட்டிக்கிட்டு ஏறோம்னு வந்திருக்காங்க.
கொழுந்தியா வந்திருக்கா? ஏய் கூட்டம் அதானே பார்த்தேன்.
கூட்டம் மச்சான், கூட்டம். ஆ நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை, கொழுந்தியா வந்திருக்கு.
சரி
நம்ம கூட்டமா போனாதான் எல்லாரும் பார்க்கலாம். ஆயா நல்லா இருக்கியா?
அது யாரு?
நான் பெத்த பத்து மாசம் கஷ்டப்பட்டு பெத்தது அது சும்மா நடந்துக்கிறீங்க.
ஆமா, பாக்கியெல்லாம் என்ன அஞ்சு மாசத்துல பெப்பாங்க, பத்து மாசம் தாண்டி.
பத்து மாசம் நான் பத்து மாசம் கஷ்டப்பட்டு பெத்தேன்.
ஆமா, ஐ ரெண்டு பத்து மாசம் தாண்டி சும்மா பெத்து எடுக்கணும்படி.
பத்து மாசம். சரி சரி அத்தா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கண்டி அம்மா.
எங்க அக்கா தங்கச்சியை பாரு, எவ்வளவு நிறைவா இருக்கு பாருங்க, எவ்வளவு சிரிப்பு சந்தோஷமா.
அடாடாடாடாடாடாடா, அப்படி தாண்டி இருக்கணும்.
திருவிழா தேவை வந்தா தானே மக்களை பார்க்க முடியுது, இல்லைன்னா மல்லா கடிச்சு கிடக்கலாம் முடியுது.
மக்களை பார்க்க முடியுது. மாமன் பொண்ணு, அத்தை பொண்ணு, அக்கா பொண்ணு எல்லாரும் இப்படிதானே பார்க்க முடியும்.
மாமா மகளை பார்க்கறதுக்கு வந்திருக்கீங்களா?
ஏய் திருவிழான்னு முன்னொரு காலத்துல திருவிழா ஏன் நடத்தினாங்க தெரியுமா?
நான் திருவிழானே. ஆ
முன்னொரு காலத்துல திருவிழா ஏன் தெரியுமா நடத்தினாங்க?
எதுக்கு மச்சான்?
நெல்லு பாவி அதை நாத்து நட்டு விளைஞ்ச உடனே அதை பொங்க வச்சு அதை ஒரு விசேஷமா கொண்டாடி இருக்காங்க திருவிழாவா.
சரி. ஆ ஆ அப்படி சொல்லுங்க. ஆ ஆ ஆ
அது மட்டுமல்ல, ஒரு திருவிழா தேவன்னா பக்கத்து ஊருக்காரர்கள் வருவாங்க, சொந்த பந்தமெல்லாம் வருவாங்க, கூடுவாங்க, அங்கே பொண்ணெல்லாம் இருக்கும்.
சரி. ஆ அதுகளை பார்க்கலாம்.
அந்த வகையில பொண்ணு பார்த்து அப்படியெல்லாம் கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க நாகரிகமான முறையில.
அப்படி சொல்லுங்க.
தவறல்லடி.
இப்பெல்லாம் எங்க மச்சான் செல்லு இருக்கா? இல்ல செல்லு இந்த பாலா போன செல்லால ஃபுல்லா ஊரா செல்லுலயே பார்த்து எல்லாம் அதாவது ஓடிக்கிட்டு இருக்குது.
அப்படி என்னடி வண்ண சொல்ற?
ஆ அப்படி காலம்.
அன்னைக்கு செல்லுல நான் பாக்குறேன் யூடியூப்ல ஒரு பையன், சின்ன பையன், அஞ்சு வயசு பையன், அந்த செல்லை நோண்டி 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 அவன் உண்மையிலே அந்த வைத்தியம் ஆயிட்டான் போல இருக்கு.
ஆ சரி. பைத்தியமா
அப்படியே செல்லை நோண்டிக்கிட்டு இருக்க வாக்கிலேயே கையை நோண்டிக்கிட்டு இருக்காண்டி.
அப்படி சொல்லுங்க.
போயிருச்சு உலகம், அப்படி போயிருச்சு.
அப்படி போய்கிட்டு இருக்கு.
ஆமாடி.
எங்க அக்கா தங்கச்சி எல்லாம் உட்காந்துருக்காங்க. அத்தா நல்லா இருக்கியா?
அது யாரு?
அட நான் பிறந்த சீதை இங்க வாரு, எம்புட்டு அழகு.
அடாடாடாடாடாடாடா. வாரதி
வயசுல மாமா எங்கிட்ட உட்காந்துருக்காரு? எங்கிட்டு? இது யாருன்னு நினைச்ச மாமா?
யாரு அது?
இது எங்க மூத்தது எங்க அக்கா.
அவங்க தான் மூத்தவங்களா?
நான் நான் அது எவ்வளவு கலரு பாரு.
அடடா, ரொம்ப ரொம்ப ஓவியமா உட்காந்துருக்கீங்களே ரெண்டு பேரும்.
வய வயசுல எப்படி இருந்துச்சு தெரியுமா?
எப்படி இருந்துச்சு?
அப்படியே நக்குமா மாதிரி இருந்துச்சு.
ஏய் நக்மா, அந்த நடிகை நக்மா மாதிரி.
கலரு கலர் சொல்றேன் மச்சான், நடிகை நடிகை மாதிரி அம்புட்டு அழகா இருந்துச்சு. எங்கட உட்காந்துருக்காரு மாமா? நல்லா இருக்காரா? சரி தங்கச்சி வந்திருக்கேன்னு ஒரு கோழி எதுவும் அடிச்சு மாமால குஞ்ச குஞ்ச நசுக்கி
ஏய் கோழி குஞ்ச அதானே பார்த்தேன், நீ வாட்டுக்குல.
கோழி குஞ்ச நசுக்கி குழம்பு வச்சதுக்கு ஊத்தக்கூடாதா?
ஆமா.
ஊத் எப்ப நாளைக்கு
நாளைக்கு ஊத்துறேன். நாளைக்கு திருவிழாவுக்கு திருவிழாவுக்கு.
அடாடாடாடா டே அடியே.
ஆமாம்.
பாரு. நானும் என் கக்காலும் பார்த்து எம்பிட்டு நாளாச்சு.
ஆ
இன்னைக்கு பார்த்த உடனே அதுக்கு பாசம் அப்படியே பொங்கி வளர்ந்துச்சு. மாமா எங்கிட்ட உட்காந்துருக்காருன்னு தெரியல.
பொங்கி.
என் மாமனை பார்க்கணும்.
சரி,
ஆயா இரு, பத்திரமா இரு, நல்லா இரு, மாமனை பத்திரமா பார்த்துக்க.
அப்படி இருக்கு மாமா. எப்படி இருக்கு?
அவங்க வீட்டுக்கார அவங்க பாத்துக்குவாங்கடி. நீ ஏன்டி இடையில
நான் கொழுந்தி அதுக்கு வந்திருக்கேன்.
எதுக்கு வந்திருக்க?
மாமா மச்சானை பார்த்து திருவிழா தேவைக்கு கவனிச்சுட்டு போகணும்னு வந்திருக்கிறேன்.
பார்த்து கவனிக்க அதைத்தானே பார்த்தேன்.
குழம்பு வச்சு ஊத்தணும் மச்சான், அதுக்காண்டி வந்திருக்கேன். அடுத்து அடியாத்த பெத்த ஆயா நல்லா இருக்கிறியா?
சரி, அது யாரு?
என்ன அப்படி உட்காந்துக்கிட்டு இருக்க அங்க?
அது யாரு?
இதுதான் நடுவுல, அது நடுவுல, அது நடுவுல அக்கா.
நடுவுல உங்க நடுவுல அக்காவா?
அக்கா மஞ்சள் எல்லாம் அப்படி பஞ்சு பட்ட மாதிரி ஆகி போச்சு, கரு கருன்னு அப்படி இருக்க முடி.
சரி. அடாடாடாடா, அப்படி இருக்கு தலைமுடி.
இது பேர் என்னன்னு தெரியுமா மச்சான்?
அது பேர் என்னடி?
இது பேரு சிம்ரன்.
சிம்ரன். ஏய் சிம்ரன், அடாடாடாடா.
சிம்ரன் சிம்ரன் ஆயா நல்லா இருக்கியா? சரி நீனு பத்திரமாயிரு.
சரி,
ஊர் உலகம் என் மாமனை பார்க்கற. இந்த மாமன் மச்சால எதுக்கு நிக்கிறாங்க?
எதுக்கு நிக்கிறாங்க?
அவங்க எல்லாம் குடும்ப கட்டுப்பாடு பண்றதுக்கு வரிசையில் நிக்கிறாங்க மாமா.
அப்படியாடி?